வணக்கம். இன்னைக்கு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாசான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டார். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களை வரவழைத்து அவர்களுக்கு சான்றிதழும் பரிசுகளும் வழங்கியிருக்கிறார். தங்க மோதிரத்தை விட இந்த முறை வைர மோதிரமே வழங்கியிருக்கிறார். மக்கள், அதாவது மாணவர்களுடன் வந்த பெற்றோர்களுக்கு ரொம்ப ஆனந்தம், ரொம்ப மகிழ்ச்சி. தளபதியை நேரில் சந்திச்சிட்டோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மதிய மதியம் பார்த்தீங்கன்னா சுவையான விருந்து படைச்சிருக்கிறாரு. எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்ருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு விஜய் அவர்களும் கேட்டார். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க, நான் உடனே போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், I will come soon அப்படின்னு சொல்லிட்டு போனார். காலை பத்து மணிக்கு நின்று விருது வழங்குகிற நிகழ்ச்சியை தொடங்கிய விஜய் அவர்கள் இரவு ஏழு மணி வரைக்கும் நின்றுக்கிட்டு எல்லா விருதுகளையும் அனைத்து மாணவர்களையும் சந்தித்திருக்கிறார். இதன் முதல் கட்ட நிகழ்ச்சி. அடுத்த கட்ட நிகழ்ச்சி அடுத்த மாதம். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்ட நிகழ்ச்சியும் இருக்கிறது. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நாளைய தலைமுறையினர் சொல்லக்கூடிய இளைஞர்கள், அவர்கள் முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்கள் வந்து விஜய் அவர்களை வரவேற்கிறார்கள். ஆனால் வயது முதிர்ந்த ஒரு நாற் முப்பது வயசு, முப்பத்தைந்து வயது, நாற்பது வயசு, நாற்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடியவர்கள் விஜயை தலைவராக ஏற்றுக்கொள்வார்களா, அவர்களுக்கு ஓட்டு பதிவு செய்வார்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். ஆனாலும் நாளைய தலைமுறையினர் நினைத்தா எதை வேணா மாற்ற முடியும் அப்படிங்கிறத ஒரு சூட்சுமத்தை விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து அரசியல் நகர்வை கையில் எடுத்திருக்கிறது. இது வரவேற்கத்தக்க விஷயம். அதே நேரத்தில் ஏற்கனவே ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க, விஜயகாந்த் அவர்களுக்கு அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சூழல்கள் பார்த்தாலும் ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி கடைசியில் அரசியல் நிற்காமல் தேர்தல் களத்தை சந்திக்காமலே வந்து உடல் நலம் கருதி அவர் வந்து அரசியலில் நேரடி அரசியல் களம் காணலை. ஆனால் அரசியல் பற்றி தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் சொன்னார், செஞ்சார், உடனடியாக அரசியல் களத்தில் குதித்தார். அவர் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இடம் வந்து காத்துக்கிட்டு இருந்தது. எதிர்க்கட்சி தலைவராக அந்தஸ்தா அந்த அந்தஸ்திலையும் விஜயகாந்த் அவர்கள் செயல்பட்டார். அவர் நிச்சயமாக ஒரு அந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த காலகட்டம் அது. விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சராக வருவார், எதிர்க்கட்சி தலைவராக ஆகிட்டார், கண்டிப்பாக அடுத்த முறை வந்து முதலமைச்சராக ஆகுவார், ஒரு மாற்றத்தை தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறாங்கங்கிற விஷயம் வந்து அப்படி வைரலாக பரவியது. அந்த வைரலான விஷயம் வந்து பொறாத காலம் விஜயகாந்துக்கு கொடுத்து வைக்க முடிய கொடுத்து வைக்கலையா, அல்லது அவர் முதலமைச்சராகி மக்கள் அதை ரசிக்க வேண்டும், நல்ல பலன்களை அடைய வேண்டும்ங்கிறது வந்து மக்களுக்கு அது கிடைக்காமல் போய்விட்டதா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து விஜயகாந்துக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அதை காலம் இது போன்ற சம்பவங்களை நிகழ்த்திவிட்டது. தற்போது விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது, ஒரு மாசான ஒரு என்ட்ரி இருக்கிறது. அரசியல் நகர்வுகளில் தொடர்ந்து அவர் வந்து அதாவது ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், முன்னணி ஹீரோக்களில் முதல் வரிசையில் இருக்கக்கூடிய, முதல் இடத்தில் இருக்கக்கூடிய, ஒரு மாஸ் ஈர்ப்பில் இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், பல கோடி சம்பாதிக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த நேரத்திலேயே அரசியல் களத்தில் குதிக்கிறதுங்கிறது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம், வாழ்த்தக்கூடிய விஷயம்தான், வரவேற்கக்கூடிய விஷயமாகத்தான் பார்க்க முடிகிறது. ஏன்னா சில பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிருப்பாங்க. சினிமா துறையில் வந்து அவர்களுக்கென்று ஒரு போதிய வருமானம், அரிய வாய்ப்புகள் கிடைக்காததுனால ஒரு ஃபீல்ட் அவுட்டில் இருப்பாங்க. அவர்கள் வந்து அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணலாம்னா அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ளலாம், அரசியலில் குதிக்கலாம் அப்படின்னு வருவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அப்படி கிடையாது. பல நூறு கோடிகள் சம்பளம் வாங்கக்கூடிய உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த பீக் ஹவர்ஸில், பீக் டைமில் இருக்கும்போதே அரசியல் களத்தில் குதித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்க விஷயம். அதே போல வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்கள் தனியாகத்தான் போட்டியிடுவார், யாருடனும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. ஒருவேளை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வரக்கூடிய மற்ற தேர்தல்களில் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் விஜய் போய் இன்னொரு கட்சியில் கூட்டணி வைப்ப வாய்ப்பு இல்லை. விஜய் தமிழக வெற்றி கழகத்துடன் தான் மற்ற கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கக்கூடிய அளவில் விஜய்க்கு ஒரு மாஸ் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்று நடைபெற்ற இந்த மாணவர்களுடைய பரிசளிப்பு விழா, வைர மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறாரு. நமக்கு வந்து இன்னைக்கு எது தேவை அப்படிங்கிறது மக்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், மாணவர்கள் சரியாக புரிந்து நடக்க வேண்டும் அப்படின்னு உள்ளிட்ட பல்வேறு அட்வைஸை வந்து இன்னைக்கு மாணவர்கள்கிட்ட கொடுத்திருக்கிறார். அதே போல விஜய் அவர்கள் சொன்ன முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா, விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குங்க, எல்லா விஷயங்களும் இருக்குது, எல்லா துறைகளிலும் நம்ம சாதனை படைத்துட்டு இருக்கிறோம், எல்லா துறைகளிலும் தலைமை ப தலைமை பண்பு வரைக்கும் உயர்ந்திருக்கிறோம், எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறோம். ஆனால் நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை சொல்கிறார். மாணவர்கள் வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக திங்க் பண்ணணும். அப்போது தமிழகத்தில் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறத யாரை நேரடியாக சொல்கிறார்? ஒருவேளை திமுக கட்சியை சொல்கிறாரா, அதிமுக கட்சியை சொல்கிறாரா, நாம் தமிழர் கட்சியை சொல்கிறாரா, இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சொல்கிறாரா, இல்லை கமல்ஹாசன் கட்சியை மக்கள் நீதி மையத்தை சொல்கிறாரா? இப்படி பல்வேறு கட்சிகள் அதாவது நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தியாக பல இருவரும் கட்சிகள் உருவானதுக்கு அப்புறம் பல தலைவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். அண்ணா முதற்கொண்டு, காமராஜர் முதற்கொண்டு, எம்ஜிஆர் முதற்கொண்டு, ஜெயலலிதா அவர்கள் முதற்கொண்டு, கருணாநிதி முற முதல் கொண்டு, தற்போது மு க ஸ்டாலின் முதற்கொண்டு இப்படி பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கிறாங்க, கட்சி தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நல்ல தலைவர்கள் இல்லையா? இந்த லிஸ்ட்டில் வந்து யாரும் நல்ல தலைவர்கள் நல்ல ஆட்சி கொடுக்கவில்லையா? இவர்கள் நல்ல தலைவருங்கிற லிஸ்ட்டுக்குள்ளே வரலையா அப்படிங்கிறத விஜய் அவர்கள் எதை குறிப்பிடுகிறார்? மக்கள் வந்து இன்னும் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை அப்படின்னு மக்களை குறை சொல்கிறாரா? இல்லை அந்த நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்காதது மக்களின் தவறுதான் அப்படிங்கிற விஷயத்தை சுட்டி காட்டுறாரா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதே போல் ஒரு கட்சி எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து பூதாகரமாக வெடித்து பொய் பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களை நீங்கள் நம்பாதீர்கள் அப்படின்னு பகிரங்கமாக அவரை சொல்கிறார். அப்போது எல்லா கட்சிகளுமே ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயத்த நிறைய கொள்கை கோட்பாடுகள் சொல்லி நான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் நான் இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு பல வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றுகிறார்களா? ஒரு பத்து லிஸ்ட்டு பத்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதில் ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள், ஐந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் போய்விடுவார்கள். இது வழக்கமாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம். இதை வந்து விஜய் அவர்கள் குறிப்பிடுகிறாரா? அப்போது ஒரு அரசியல் கட்சி வந்து பொய் பிரச்சாரத்தை பண்கிற செய்கிற அந்த அரசியல் தலைவர்களை, அரசியல் கட்சியை நம்பாதீர்கள் அப்படின்னு அடித்து தும்சம் பண்ணி பேசியிருக்கிறார். அதே போல அரசியலில் பொறுத்த வரைக்கும் மாணவர்கள், நாளைய தலைமுறையினர் தீவிரமாக சரியாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற அனலைஸ் பண்ணக்கூடிய பக்குவத்தை நீங்கள் வளர்த்து கொண்டீர்களானால் நல்ல தலைவர்களை இந்த நாட்டிற்கு தேர்ந்தெடுக்க உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மாணவர்கள் மத்தியில் ஒரு அட்வைஸாக கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களாகட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களாகட்டும், ஒரு பத்திரிகையில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு செய்தியானது ஒரு பத்திரிகையில் தலைப்பு செய்தியாக வரும். அதே செய்தி இன்னொரு பத்திரிகையில் கடைசி பக்கத்தில் கூட வராது. ஆனால் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் அதிகமாக பெருகிவிட்ட காரணத்தினால், பல யூடியூப் சேனல்கள் பெருகிவிட்ட காரணத்தினால் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாக பல யூடியூப் சேனல்கள் செயல்படும், சில யூடியூப் சேனல்கள் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக செயல்படும். இப்படி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் மாற்றக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்தை வருகிற மாணவர்கள், நாளைய தலைமுறையினர் வந்து இது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத கண்டறிந்து அதற்கேற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்வதுதான் நல்லது. கெட்டது எது, நல்ல செய்தி எது, கெட்ட செய்தி எது, எது பொய்யான பிரச்சாரம், எது உண்மையான பிரச்சாரம், இதையெல்லாம் நீங்கள் கண்டறிந்து அனலைஸ் பண்ணி சரியான முடிவு எடுக்கக்கூடிய பக்குவத்தில் நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு நேரடியாக தும்சம் பண்ணி பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள்.
ஒரு அரசியல் கட்சி வந்து பொய் பிரச்சாரங்களை செய்வதை நீங்கள் நம்பாதீர்கள் அப்படின்னா, இவர் ஏற்கனவே பல கட்சிகள் வந்து களத்தில் இருக்குது, இவர் எந்த கட்சியை சுட்டி காட்டுறாரு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கிறது. இது நேரடியாக திமுகவை நேரடியாக விமர்சனம் பண்ணுகிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் தொடர்ந்து சமூக வலைதளத்திலும் வருகிறது. அது நாளை முதல் அது விமர்சனத்துக்குள்ளாகவும் பேசுபொருளாகவும் விவாதத்துக்குள்ளான விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் விஜய் அவர்கள் இன்று பேசியிருக்க பேசியிருக்கிறார். அவருடைய அரசியல் நகர்வுகள் நாளைய இளைஞர்கள், நாளைய சமுதாய மக்கள் வந்து நாளைய தலைமுறையை விஜயை கொண்டாடுகிறார்கள். இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய பிள்ளைகள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. வருகிற நாட்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்கள் தனித்து தான் போட்டியிடுவார் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லக்கூடிய கருத்தாக பார்க்க முடிகிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் யாருடனும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தனியாக களம் கண்டால்தான் அவருடைய பலம் என்னவென்று புரிய வரும். ஏன்னா ஏற்கனவே பெரிய பெரிய கட்சிகள் இரு களத்தில் இருக்கிறார்கள். அவர்களை எப்படி பீட் பண்ணி விஜய் அவர்கள் அடுத்த அரசியல் நகர்வுகளை மேற்கொள்வதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து மிகப்பெரிய சவாலான போராடக்கூடிய ஒரு விஷயம். அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார். அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி, தப்பாக பயன்படுத்தினால் தோல்வி அப்படிங்கிற ஒரு களத்தில் விஜய் அவர்கள் இருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய பல பரீட்சை காத்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா மக்கள் வந்து விஜய் அவர்களை வரணும், விஜய் அவர்கள் சிஎம்மாக வரணுங்கிறது ரசிகர்கள் விருப்பம். அவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை நாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் அரசியலில் எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. விஜய் அவர்கள் ஒரு நட்சத்திரம், உச்சபட்ச நட்சத்திரம். அந்த உச்சபட்ச நட்சத்திரம் நடிகருங்கிற ஒரு பிம்பத்தில் ஒரு பிரபலம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு அரசியலில் ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் சமுத சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காண, அரசியல் தேர்தல் களம் காண இருக்கிறார். அவருக்கு மக்கள் ஆதரவு, இளைஞர்களின் ஆதரவு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? மற்ற முன்னணி கட்சிகளுடன் கடுமையான போட்டி நிலவக்கூடிய வாய்ப்பு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும். எப்படியாவது சீமான் வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும்னு அவர் துடியாக துடிக்கிறாரு. ஆனால் விஜய் தனியாகத்தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காண இருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜயின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.